கட்சி மேல இருக்காங்களா? மாத்தி
கிடையாது. அவனுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி ஹிந்தி. கேட்கிறோமே, கேட்கிறோமே, மக்களோட வரி பணத்தை.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தமிழக மாணவர்களை, தமிழக மாணவர்களை, மும்மொழி கொள்கை என்ற தேசிய கல்வி போராட்டம், போராட்டம், போராட்டம்.
மிரட்டாதே, மிரட்டாதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்தியை திணிக்கும் பாஜக அரசை கண்டிக்கிறோம்.
SSI நிதி கிட்டத்தட்ட 2182 கோடி. அந்த நிதியை நம்முடைய ஒன்றிய அரசாங்கம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தராமல் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு மாணவர்களையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் வஞ்சிக்கிற இந்த செயலை கண்டித்துதான் நம்முடைய இந்த இந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்பு, NEP எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டுள்ளோம். இது தொடக்கம் தான், இது சும்மா ட்ரெய்லர் தான். இது தொடர்ந்துச்சுன்னா தமிழ்நாடு நிச்சயம் இது போர்க்களமாக, இன்னும் சொல்ல போனால் மொழி போர்க்களமாக ஆகும். அது உங்க கையில தான் இருக்கு. எனவே நிச்சயம் அந்த நிலையை உருவாக்காமல் கண்டிப்பாக அந்த நிதியை, நமக்கு தர வேண்டிய நிதியை 2182 கோடி நிதியை கொடுத்தாதான் வாத்தியார்களுக்கு சம்பளம் போட முடியும். அந்த நிதியை கொடுத்தாதான் பள்ளிக்கூடங்களுக்கு கட்டிடங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் பண்ண முடியும். ஆக அதை தடுக்கின்ற தமிழ்நாட்டு மாணவர்களை படிக்க விடாமல் வஞ்சிக்கின்ற அந்த மோடி ஆட்சியை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நிச்சயம் வெற்றியடையும். நிச்சயம் மொழிப்போர் இந்த தமிழ்நாட்டில் வெற்றியடையும் என்பதை சொல்லி.
இந்த நிதிநிலை அறிக்கையில் எங்களுக்கு நிதி வழங்கப்படவில்லை. எங்களை விட வரி 3ல் 1 மடங்கு குறைவாக வழங்குகிற உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதிகமாக நிதியை வழங்கியிருக்கிறார்கள். பெரிய கொடுமை என்ன தெரியுமா? தென்னகமாக இருக்கிற தமிழ்நாடு, கேரளா, கன்னடா, ஆந்திரா, தெலுங்கானா இவை அனைத்துக்கும் சேர்த்து வழங்கப்பட்ட நிதி ஒரு கூட்டி பார்த்தால் இந்த மொத்த நிதியை விட கூட அதிகமாக வரியை மிக குறைவாக வழங்குகிற உங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள் என்றால் இந்த மாற்றாந்தாய் போக்கு தொடர்மையானால் இந்திய நிதிநிலை அறிக்கையிலே தமிழ்நாடு என்கிற எழுத்தே இல்லையே என்றெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். நிதிநிலை அறிக்கையில் தான் தமிழ்நாடு இல்லையா, இல்லை இந்தியாவிலேயே தமிழ்நாடு இல்லையா என்று கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை மோடியும் அமித்ஷாவும் அந்த தர்மேந்திரா பிரதான் போன்றவர்களும் உருவாக்க வேண்டாம். அப்படி உருவாக்கினால் இந்திய இறையாண்மை மீது நம்பிக்கை உள்ள, இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள, இந்தியா ஒன்றுபட்ட இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற நாங்கள் இடதுசாரி அமைப்புகள், இங்கே வந்திருக்கிற மாணவர் கூட்டமைப்பை வழிநடத்துகிற தலைவர்கள் எல்லாம் விரும்புகிறோமே, இந்தியாவில் நாங்கள் இருக்க விரும்புகிறோம் என்று. அந்த விருப்பத்துக்கு எதிராக உங்கள் நடவடிக்கை தொடர்மையானால் பிரிவினைவாத தடை சட்டத்தின் அடிப்படையிலே மோடி மீது ஏன் வழக்கு தொடரக்கூடாது என்கிற வினாவும் சிந்தனையாளர்கள் மத்தியிலே எழக்கூடும். அந்த வினாவினுடைய விளைவு, தொடர்ச்சி, நீட்சி இந்திய வரைபடத்திலே தமிழ்நாடு இருக்க வேண்டுமா இல்லையா என்கிற எண்ண ஓட்டத்தை பலருக்கு உண்டாக்கிவிடும். அந்த ஆபத்தான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள்.